காதலர் தினம் ஒரு வாரம் கொண்டாட்டம். ரோஜா பூவோடு காதல் சொல்லி சாக்லேட் டெடி பொம்மை வாங்கி சத்தியம் செய்து அணைத்து கொண்டு முத்தம் பரிமாறி காதலர் தினம் கொண்டாடும் காதலர்கள். காதலர் தினம் கொண்டாடும் காதலர்கள். எங்கள் காதலோ நேரில் பார்க்க ஆசை. முள்ளும் மலருமாக இருவருக்குள் உள்ள காதல் இனிப்பாக இனிக்க ஏங்கும் உள்ளம். பொம்மை போல் அவள் இருக்க சத்தியமாக சொல்வேன் அணைத்து கொள்ள அவ்வளவு ஆசை. பொம்மை போல் அவள் இருக்க சத்தியமாக சொல்வேன் அணைத்து கொள்ள அவ்வளவு ஆசை. இமோஜில் மட்டும் கொடுத்த முத்தத்தை முகமுழுக்க நேரில் தர வேண்டும். வாழ்க்கை ஏதோ ஒரு வடிவில் பிரித்து வைத்திருக்க சேர்த்து வைக்கும் நாளில் இவ்வளவு ஆசை செய்ய வழி தந்தால் போதும் எங்களுக்கு. தொலைதூர காதல் தொலைந்து விடாமல் இருக்க காதலர் தினம் வருது. துயரம் எல்லாம் போக துணையிடம் பேச காத்திருக்கு மனசு. ஒவ்வொரு நாளும் காதலை வைத்து ஏங்கும் நாங்கள் காதலர் தினம் கொண்டாடவில்லை, காதலை கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் காதலை வைத்து ஏங்கும் நாங்கள் காதலர் தினம் கொண்டாடவில்லை, காதலை கொண்டாடுகிறோம். ஒரு வாரத்தில் காதலர் தினமும் வருடம் முழுவதும் காதலையும் கொண்டாடுவோம். ஒன்றாக நாங்கள் வாழும்போது, என்றும் ஒன்றாக நாங்கள் வாழும்போது. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.